அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம், வெள்ளி உள்ளிட்ட ஆபரணங்கள் வாங்க பொதுமக்கள் நகைக்கடைகளில் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்து சேலத்திலிருந்து செய்தியாளர் விஜயானந்த் தரும் நேரடி தகவல்களை கேட்கலாம். வணக்கம் விஜயானந்த். இன்று அட்சய திருதியை முன்னிட்டு பொதுமக்கள் அதிக அளவில் தங்கம் மற்றும் வெள்ளியை வாங்க அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். சேலத்தில் வியாபாரம் எப்படி இருக்கிறது? விரிவான தகவலை சொல்லுங்க.
Salem மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் Salem புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம் ஆகிய மாநகர பகுதியில் 200க்கும் மேற்பட்ட தங்க நகைக்கடைகள் இருந்துட்டு இருக்கு. அட்சய திருதியை முன்னிட்டு இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்கள், அதாவது Salem மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு சிறிய கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் இன்று காலை, அதாவது இன்று காலை 7:30 மணியிலிருந்து தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வாங்குவதற்காக குவிந்து வருகிறார்கள். அப்படிதான் நீங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நகைக்கடையில் நின்று பேசிட்டு இருக்கேன், நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் சந்தானம் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ நம்மளுக்கு பின்னாடி ஏராளமான பொதுமக்கள் மிக ஆர்வமாக வாங்கி வருகிறார்கள். அட்சயம் என்றால் என்னன்னா பெருகும் என்பது பொருள், அதாவது வளர்ந்து வரும் பெருகும் என்பது பொருள். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் நாளில் இந்த அட்சய திருதியை இந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த அட்சய திருதியை நாளில் வாங்கப்படும் எந்த பொருளாக இருந்தாலும் அது வளரும் என்பதே நம்பிக்கையாய் இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்கள் அளவில் ஏராளமான பொதுமக்கள் இந்த அட்சய திருதியில் தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வாங்கி வராங்க. இப்போ Salem புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடையிலிருந்து தான் பேசிட்டு இருக்கேன். இன்று அட்சய திருதியில் வாங்கக்கூடிய பொருட்கள் மென்மேலும் வளரும் என்பதாலும் இந்த நம்பிக்கை பொதுமக்களிடையே இருக்கிறது. இன்று Salem மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று காலை 7:30 மணியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வாங்கி வராங்க. அதாவது கொரோனா காலத்தில் இருந்தும் சரி, இந்த அட்சய திருதியை அன்று வாங்கப்படும் பொருட்கள் வளர்ந்து வரும் என்பது நம்பிக்கையை தொடர்ந்து தற்சமயம் வரை ஏராளமான பொதுமக்கள் இந்த அட்சய திருதியை அன்று தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள், இது மட்டுமின்றி ஏராளமான பொதுமக்கள் நிலம், புதிய வீடு வாங்குதல் உள்ளிட்டதை வாங்கி இந்த நாளை கோலாகலமாக கொண்டாடி வருகிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயானந்த்.